குட் பேட் அக்லி title வேணால் குட்டாகவும் பேடாகவும் அக்லியாக இருக்கலாம். ஆனால் இந்த படத்தோட ரிசல்ட்டு எப்பவுமே குட் பெட்டர் பெஸ்ட் அப்படின்னு தான் படிப்படியாக வரப்போகுது அப்படின்னு தான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தயாரிப்பாளர்கள், தியேட்டர் உரிமையாளர்கள், ரசிகர்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதற்கு காரணம் இந்த படத்தோட டீசர், அட்டகாசமான ஒரு மேக்கிங், ஆரவாரமான ஒரு மாஸ். ஸோ இதைத்தான் அஜித்திடமிருந்து ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. vidaamuyarchi போல ஒரு ஷட்டிலான கிளாஸான படத்தை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இது அந்த படத்தோட ரிசல்ட்லேயே ரசிகர்கள் தெரிவிச்சாங்க. ஸோ இப்போ vidaamuyarchi வெற்றிக்கும் சேர்த்து வச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்ச வேண்டிய கட்டாயத்தில் இறங்க போகுது. இந்த குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படம் ஒரு மாசா ரிலீஸ் ஆக போகுது. இதெல்லாம் இருந்தாலும் இந்த படத்தை வாங்கிறதுக்கு ஏகப்பட்ட போட்டிகள். இப்போவே அந்த ஏரியா எனக்கு, இந்த ஏரியா உனக்கு அப்படிங்கிற போட்டி நிலவுது. கிட்டத்தட்ட ஆயிரம் தியேட்டரில் இந்த படத்தை இறக்கி வேற லெவலில் கலெக்ஷன் பார்த்தாகணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்குது. மினிமம் இந்த படத்தோட வசூல் ஐநூறு கோடி வரும் அப்படிங்கிறதும் ஒரு கணக்காக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டீசருக்கே இவ்வளவு பெரிய ஒரு எதிர்பார்ப்புனா ட்ரைலர் விட்டால் எப்படி இருக்கும்? ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாரும் நினைச்சாங்கன்னா, சார் எப்போ sir good bad ugly trailer விட போகிறீங்கன்னு ஆதிக்க ரவிச்சந்திரனா சோசியல் மீடியாவில் எல்லாரும் பயங்கரமாக வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கூட எந்த படம் வந்தாலும் சரி வழினாலும் சரி இந்த படத்துக்கான அட்வான்ஸ் புக்கிங் எப்போன்னு இப்போ இருந்தே தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ ரெண்டு அப்டேட்டும் விரைவில் வரப்போகுது. எப்போ அப்படிங்கிறத நாம் நம்ம சோர்ஸின் மூலம் தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எண்டில் தான் இந்த குட் பேட் அக்லி படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எப்போ அப்படின்னா கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இந்த தேதியில தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது அட்வான்ஸ் புக்கிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏர்லியாகவே பண்ணிடலாம் அப்படிங்கிறதும் அவங்களோட நோக்கமாக இருக்குது. ஸோ அட்வான்ஸ் புக்கிங் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ajith படங்களுக்கு எந்த டைமில் பண்ணாங்களோ அதுக்கு முன்னாடியே பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கணக்காகவும் இருக்குது. ஸோ அட்வான்ஸ் புக்கிங்லேயே இந்த படம் எதிர்பார்க்காத அளவுக்கு பல கோடிகளை வசூல் பண்ணிரும் அப்படிங்கிறது தான் கணக்கு. எது எப்படியோ குட் பேட் அக்லி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து டீசர்லேருந்து வர செய்திகள் எல்லாமே ஒன்லி பாசிட்டிவ் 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 தான். ஸோ படமும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக ரிசல்ட்டை தான் கொடுக்க போகுது. அதற்கான அச்சாரம் தான் இந்த அப்டேட் எல்லாம். யாரெல்லாம் குட் பேட் அக்லி படத்துக்காக ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்ப்போட வெறியோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.